Pandian Stores சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம செந்தில் தாம் தூம்னு செலவு பண்ணிட்டாப்ல இல்லையா, கையில ஒத்த பைசா இல்ல. இதனால நம்ம மீனா செந்தில் மேல கோவத்தோட இருக்கிறாங்க. கடைசியா ஆபீஸ்ல இறக்கி விட்டுட்டு போகும்பொழுது மீனா காசை கொடுக்குறாங்க செந்திலுக்கு. நீங்க ஆபீஸ்ல கடை வாங்கியிருக்கீங்கல்ல, அதை முதல்ல போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாப்ல. ஆனா செந்தில் இருந்துகிட்டே இல்ல இல்ல நான் சொல்லி தான் வாங்கினேன், அடுத்த மாசம் சம்பளம் வரும்போது அதுல இருந்து நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாப்ல. ஆனா மறுபடியும் மீனாவை நிப்பாட்ட சொல்லி அதுல இருந்து ஐநூறு ரூபாவை மட்டும் எடுத்துக்கிறாப்ல. பெட்ரோல் போடுறதுக்கு காசு இல்லை, அதனாலதான் இதுவும் அடுத்த மாசம் நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மீனா கிட்ட இருந்து ஐநூறுரூவா வாங்கிக்கிறாப்ல. இவ்வளோ கேவலமா போயிடுச்சு நம்ம செந்திலோட வாழ்க்கை. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் குமாரவேல மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக பொண்ணு வீட்டுல இருந்து வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சும் பொண்ணு கொடுக்க ரெடியா தான் இருக்காங்களாட்டுக்கு. இப்ப குமாரவேலை கூப்பிட்டு வச்சு பேச ஆரம்பிக்கும் பொழுது குமாரவேலு தன்னோட அப்பாவை தனியா பேசணும்னு கூப்பிடுறாப்புல. எதா இருந்தாலும் இங்கேயே பேசிக்கடா, ஏற்கனவே பார்த்த பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன அடுத்த முகூர்த்தத்திலேயே கையாள கல்யாணத்தை வச்சுக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனா குமாரவேல் டக்குன்னு ஏந்திரிச்சு அங்க இருக்கிறவங்களை கும்பிட்டு எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, ஸோ இதுக்கப்புறம் எவ்வளவோ பிரச்சனை நடந்துருச்சு, என்னால் வந்து கல்யாணத்தெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, தயவு செஞ்சு போயிடுங்க அப்படின்னு பொண்ணு வீட்டுக்காரங்களை போக வச்சிடுறாரு. இங்கே சக்திவேலுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இங்கே முத்துவேல் வேறையா போட்டு சக்திவேலை பொல பொலன்னு பொழக்கிறாப்புல. இதுக்கு தான் நான் சொன்னேன் இப்போ இந்த கல்யாண பேச்சே வேணாம்னு, பாத்தியா என்ன நடந்திருக்குன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் சுகன்யா குடு குடுன்னு இந்த வீட்டுல இருந்து அந்த வீட்டுக்கு போய் நேரா அரசிக்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சுகன்யா போகும்பொழுதே நம்ம மீனாவும் ராஜியும் பார்த்துட்டு ஏதோ பிரச்சனையை கிளப்பத்தான் உள்ளார போறாங்க அப்படின்னு உள்ளார போய் பார்த்தா அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன, உள்ளார பூந்த உடனே அரசிக்கு சப்போர்ட் பண்ணி சுகன்யாவை திட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே நம்ம பழனி வந்து பழனியும் உண்மை தெரிஞ்சுக்கிட்டு சுகன்யாவை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா. ஃபைனலாக நம்ம ராஜியை காமிக்கிறாங்க. ராஜி வந்து பார்த்திங்கன்னா அந்த டான்ஸ் போட்டியில் கலந்துக்கிறத பற்றி மீனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனா வந்து அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு அந்த விளம்பர கம்பெனியே புதுசாக இருக்குது, அட்ரஸ் கூட போடவே இல்லை, வெறும் ஃபோன் நம்பர் மட்டும் தான் போட்டிருக்கிறாங்க, முதல்ல வீட்டில் பேசு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன இதில் பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.